ஒரு வாலிபன் இயேசுவினிடத்துல ஓடி வந்து நித்திய ஜீவனை குறித்த காரியத்தை கேட்டறிகிறான். இயேசுவும் பேசுகிறார். சொல்லிவிட்டு அவனிடத்திலே சொல்லுகிறார், நீ பரிபூரணம் அடைய விரும்பினால், பரிபூரணம் உள்ளவனாக விரும்பினால் உன்னுடைய ஆஸ்தியெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்ட பொழுது அவனுக்குள்ளே ஒரு துக்கம் வருகிறது. அந்த துக்கம் எப்படிப்பட்ட துக்கம் என்றால், இந்த ஆஸ்தியெல்லாம் என்னை விட்டு போகிறதே என்கிற துக்கம் அவனை பிடிக்கிறது. நம்மை எந்த துக்கம் பிடித்திருக்கிறது? அவன் வந்த நோக்கம் சரியான நோக்கம், நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும் என்று விரும்பிதான் வருகிறான். ஆனாலும் இம்மைக்கான காரியம்தான் அவன் மனதை ஆட்கொண்டிருக்கிறது. நம்முடைய பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே நம்முடைய இருதயம் இருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அவன் ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருப்பது தவறல்ல. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், கர்த்தர் உயர்த்துகிறார். ஆனால் அதன் மேல நம்முடைய இருதயம் இருக்குமானால் நம்முடைய ஓட்டம் நித்தியத்தை நோக்கி இருக்காது என்பதுதான் உண்மை. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே ஆபிரகாம் கூடாரங்களில் குடியிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதன் அர்த்தம் என்ன? கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஒன்றும் குறைவாக வைக்கவில்லை. அவன் செல்வ சீமானா இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு காரியம் கூட குறைவு கிடையாது. ஆனாலும் அவனுடைய இருதயம் எங்கே இருந்தது தெரியுமா? அந்த காணப்படாத தேசத்தை நோக்கி இருந்தது. இன்னும் நான் அவரை காணவில்லை, இன்னும் அந்த தேசத்தை அடையவில்லை. அந்த தூரத்திலே அவனுடைய கண்கள் எல்லாம் ஏறிட்டு பார்த்து கொண்டிருக்கிறான். நித்தியத்தை நோக்கி இருந்தான். ஆமென். இதனால அவனுக்கு அதை சுதந்திரிப்பதற்கு தடையாக அவனுடைய ஐஸ்வர்யமோ அவனுடைய ஆசீர்வாதமோ எதுவுமே இல்லை. ஆனால் இந்த வாலிபனுக்கு அப்படி அல்ல. இவனுடைய இருதயம் முழுவதும் எங்கே இருக்கிறது என்றால் அவனுடைய ஐஸ்வர்யத்தின் மேல, அவனுடைய ஆஸ்தியின் மேல இருந்தது. இதனால அவனுக்கு விருப்பம் இருந்தும் அவனால முன்னேற முடியாமல் போய்விட்டது. எனவேதான் இயேசுவின் இடத்துல வந்தும் அவன் துக்கத்தோடு போய்விட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை எந்த துக்கம் பிடித்திருக்கிறது? எந்த காரியத்தின் மேல நம்முடைய இருதயம் அதிக பற்றுதலாய் இருக்கிறது? சிந்திப்போம், நம்மை மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக.